வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 5 வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலை மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் தொடங்கிய மழை படிப்படியாக டெல்டாவிலே தொடர்ச்சியாக சில இடங்களில் தொடர்ச்சியாக ஒரு மழைக்காலம் போல தொடர் தூறலை கொடுத்து கொண்டே இருந்தது. திருவாரூர், நன்னிலம், குடவாசல், பேரளம், கொள்ளுமாங்குடி போன்ற பகுதியெல்லாம். பிறகு படிப்படியாக மன்னார்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாமே மெல்லிய தூறலாகவே நீடித்துக் கொண்டிருந்தது. பிறகு மாலையில் வேளாங்கண்ணி பகுதியில் தொடங்கி வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், கீழ்வேளூர் இதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடங்கிய மழை கீழையூர், திருக்குவளை மற்றும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய திருத்துறைப்பூண்டி, தலைஞாயிறு, வெள்ளப்பள்ளம் இந்த பகுதிகள், செம்போடை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே நெய்விளக்கு, மருதூர், ஆயக்காரன்முளம் 1, தகட்டூர், வாய்மேடு எல்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது. பிறகு அது அப்படியே வாய்மேடு தெற்கு புறம் வழியாக துளசியாப்பட்டினத்திற்கு தெற்கே தொண்டியக்காடு மற்றும் இடும்பவனம் தெற்கு பகுதி வழியாக கடலுக்குள் அலையாத்திக்காட்டு பகுதிக்குள் நகர்ந்தது. இருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருந்தது. இந்த அறிவிக்கப்பட்ட இடம் கனமழையாக இருந்தது. மருதூர், தகட்டூர், வாய்மேடு போன்ற பகுதியெல்லாம் கனமழையாகவே இருந்தது. அறுவடைக்கு அச்சுறுத்தலாகவும் அறுவடை சில இடங்களில் பாதிப்பையும் ஏற்படுத்திச்சு. அதாவது அறுவடை தானியங்களை அவசரமாக மூடி பாதுகாப்பதிலும் அறுவடை தானியங்களை மீட்டெடுப்பதிலையும் சற்று அச்சுறுத்தலை கொடுத்தது. இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா இதை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாலை 5 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு அப்படியே தொடங்கிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தில் ஆங்காங்கே தொடங்கியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி சுற்றுவட்டாரமும் தொடங்கியிருக்கு. அப்படியே தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, விருதுநகர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி கனமழை வாய்ப்பு இருக்கு. பழனி கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியில் கனமழை வாய்ப்பு இருக்கு. பழனி கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதி, அதே போல கொடைக்கானல் கேரள எல்லையோர பகுதி, அதே போல திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்ட எல்லைப்பகுதி அதாவது மடத்துக்குளம். ஆனால் வாய்ப்பு இருக்கு, முழுமையாக எதிர்பார்த்துடாதீங்க. நான் மழை வாய்ப்பு இருந்தால் கூட திடீரென்று ஒதுக்கி விட்டு போனால் உங்களிடம் தப்புவதற்கு நான் ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. ஆக இப்பொழுதைக்கு பழனிக்கு கனமழை வாய்ப்பு தெரியுது. பழனி கொடைக்கானல் இடைப்பட்ட மலைப்பகுதி, அப்புறம் பழனிக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கும் தெரியுது, பழனிக்கு வடக்கையும் தெரிகிறது, ஆங்காங்கே ஆங்காங்கே மழை வாய்ப்பு தெரிகிறது. அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மாவட்டத்தோட பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, கேரள பகுதி, இங்கெல்லாம் நல்ல மழை தெரிகிறது. குறிப்பாக பழனி கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியில் கனமழை தெரிகிறது. இது அப்படியே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது எல்லாமே அறிவிப்பது எல்லாமே அறுவடை செய்பவர்களுக்கு முன் எச்சரிக்கையை தவிர மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு அல்ல. பெய்யலாம், பரவலாக பெய்யாது. பெய்யும் என்று ஒரு ஊரை சொன்னால் நீங்கள் முழுமையாக நம்பி எதிர்பார்த்து கிடைக்காவிட்டால் கடுமையான விரக்தி அடைந்து விடுகிறீர்கள். அதன் காரணமாக நான் அறிவிப்பது ஒன்றே ஒன்று, மழையை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். ஆனால் மழை ஆங்காங்கே இருக்கும். சில இடங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை கூட இருக்கிறது. கேரள எல்லையோரத்திற்கு, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, கொடைக்கானல் மற்றும் வால்பாறை இடைப்பட்ட பகுதிக்கும், அதே போல கொடைக்கானலிருந்து கன்னியாகுமரி மாவட்ட எல்லை வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் இருக்கு. இன்றைக்கு மாலை முன்னிரவு நள்ளிரவிலே இருக்கிறது. ஆகவே ஒருவேளை சில புள்ளிகளிலே நகர்ந்து போனால் வாய்ப்பு நாம் ஆய்வறிக்கையாக சமர்ப்பிப்பது கூட பிழை என்று குற்றம் சுமத்துவீர்கள் என்பதற்காகவே இதை வாய்ப்பு வாய்ப்பு என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் மழை, கனமழை வாய்ப்பு கூட சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தெரிகிறது. அறுவடை விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாளையை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் வாய்ப்பு கூட நாளைக்கு இருக்காது. மேகமூட்ட வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு ஒரு சில இடங்களில் தூறலாம். நாளை மழை வாய்ப்பு குறைவு தான். இன்றைக்கு பெய்ததே கொஞ்சம் எதிர்பார்த்தை விட கூடுதலாகத்தான் பெய்திருக்கு. அதுவும் குறிப்பாக டெல்டாவில் கடலோரம் உள்ளே ஆங்காங்கே நனைத்தது. நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். ஆங்காங்கே நனைத்தது. பெரும்பாலும் இது மழை மானி உள்ள இடத்துல பெருசாக மழை பெய்யல. பார்த்தீங்கன்னா பேரளத்தில் மழை மானி இல்லை, அங்கே பெய்தது. இப்படி ஆங்காங்கே ஆங்காங்கே கொல்லுமாங்குடியில எல்லாம் அங்கே பெய்தது, தகட்டூரில் இல்லை அங்கே பெய்தது. இப்படி ஆங்காங்கே தலைஞாயிறு பதிவாகியிருக்கலாம் கொஞ்சம் மழை, வேளாங்கண்ணி மழை பதிவாகியிருக்கும், நாகப்பட்டினம் சுற்று வட்டார பகுதியில் கொஞ்சம் மழை பதிவாகிருக்கு. இப்போ ஒரு சில இடங்களில் கனமழை பெய்த இடங்களில் மழைமானி இல்லை, நல்ல மழை பெய்திருக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில். அடுத்தபடியாக நாளைக்கு மழை வாய்ப்பு குறைவு தான். தென் மாவட்டங்களில் நனைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. அதான் அடுத்த மழை 13, 14, 13, 14. அதற்கு அதுவும் இதே போல தான் கடலோரம், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு சில உள்பகுதிகளில் இதே போல தான் 13, 14 5, 6 போல தான் 13, 14 அடுத்த மழை. அடுத்தது 18, 19, 17, 18, 19 இருக்கலாம், அல்லது 18, 19, 20 இருக்கலாம். அதுவும் கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மாத இறுதி வலுவான நிகழ்வாக தெரிகிறது. 25ஆம் தேதியை மையமாக வைத்து 24, 25, 26 இந்த தேதிகளில் 23க்கு மேல் 28க்குள் 25ஆம் தேதியை மையமாக வைத்து சற்று கனமழை தெரிகிறது. சற்று வலுவான நிகழ்வாக தான் தெரியுது. இன்னும் அந்த நிகழ்வு வரக்கூடிய 18ஆம் தேதி தான் அந்த மாத இறுதி நிகழ்வு சுமத்ரா தீவுக்கு வரும். 19, 20 தேதியில் தான் அதை விட்டு நகரும். ஆகவே 25 தேதி வாக்கில் அது வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று வலுவான நிகழ்வு. அதே போல் மார்ச் முதல் வாரத்திலையும் ஒரு நிகழ்வு இருக்குது, ரெண்டாவது வாரத்திலையும் இருக்குது. ஆக இந்த மாதம் பிப்ரவரி மாத 20 தேதிக்கு மேலே பிப்ரவரி 20லிருந்து மார்ச் 20க்குள் ஒரு 3 நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொடர்ச்சியான நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நிகழ்வு குளிரை ஈர்த்து கொண்டிருக்கும். பெரிதாக வெப்பம் இருக்காது. ஆனால் வெப்பம் என்பது அக்னி நட்சத்திர காலத்தில் கொஞ்சம் வலுவாக இருந்தாலும் மழையும் இருக்குது அந்த காலத்தில் நான் சொல்லியிருக்கேன். கோடை வெப்பம் சராசரி இருக்கும். சராசரினா 104 டிகிரி வரைக்கும் எட்டும். 100 டிகிரி என்பது அதிகமாக தான் சில பேர் இருந்தாலும் சில ஆண்டுகள்லாம் 107, 108லாம் போயிருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் 103, 104 ஒரு சில நாட்கள் இருக்கும். பெரும்பாலும் 100 டிகிரி 102 டிகிரி ஒட்டியே வெப்பம் இருக்கும். கோடை வெப்பம்னு சொல்லியிருக்கோம். கோடையில் மழையும் இருக்குது, கோடையில் நிகழ்வு இருக்குது. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை மே மாத இறுதியில் மழையும் இருக்குது. ஜூன் ஜூலையிலேயே அணைகளை நிரப்பும் மழை இருக்குது, ஆகஸ்ட்லேயும் இருக்குது. கடந்த ஆண்டு போல் இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். இன்றைய மழை இன்னும் சற்று நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடைக்கானல், பழனி மற்றும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளுக்கு தெற்கேயும் மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதலுக்கும் வாய்ப்பு இருக்குது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.